Hello friends, welcome to Kala's Food Hub. இன்னைக்கு நம்ம சேனலில் கோவக்காய் வச்சு டிஃப்ரெண்ட்டான பொரியல் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். 1/4 கிலோ கோவக்காயை கழுவி எடுத்து வச்சுருக்கிறேன். இதை இந்த மாதிரி நீல வாக்கில் கட் பண்ணிக்கலாம். எல்லா கோவக்காயும் நறுக்கியாச்சு. கோவக்காயில் பெரட்டுறதுக்கு ஒரு பொடி ரெடி பண்ணிக்கலாம். மிளகு, சீரகம், சோம்பு இதை லேசாக வறுத்துட்டு பொடி பண்ணிட்டு வந்துடுவோம். மிளகு, சீரகம், சோம்பு வறுத்து உணுக்குன பொடி, உப்பு எல்லாத்தையும் நல்லா கலந்துக்கலாம். ஒரு மணி நேரம் ஊறட்டும், மூடி வச்சிடலாம். கோவக்காய் பொரியலுக்கு தேவையான மசாலா அரைச்சிக்கலாம். ஒரு மிக்சி ஜாரில் 5 பல் பூடு, மஞ்சள் தூள், கருவேப்பிலை, மல்லிச்செடி, தயிர், இதை ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிட்டு வந்துடலாம். ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சாச்சு. கோவக்காய் பொரியல் செய்கிறதுக்கு அடுப்பில் ஒரு வடைச்சட்டி வச்சு நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம். கடுகு, உளுந்தம்பருப்பு. கடுகு நல்லா பொரிஞ்சிருச்சு. பொடியாக நறுக்குன வெங்காயம், கருவேப்பிலை நல்லா கிளறி கொடுத்துக்கலாம். வெங்காயம் ஓரளவுக்கு வதங்கிருச்சு. ஊற வச்ச கோவக்காயை போட்டுக்கலாம். நல்லா கிளறி கொடுத்துக்கலாம். அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கலாம். மீடியம் ஃப்ளேமில் வச்சு 5 நிமிஷம் வதக்கியாச்சு. இப்போ அடுப்பை சிம்மில் வச்சிடலாம். மூடி போட்டுடலாம். அடுப்பை சிம்மில் வச்சு 5 நிமிஷம் ஆகுது. கோவக்காய் ஓரளவுக்கு வதங்கிருச்சு. மிக்சியில் அரைச்ச மசாலா ஊற்றிக்கலாம். கொஞ்சமாக மிக்சி ஜாரை கழுவி அந்த தண்ணியவும் ஊற்றிக்கலாம். நல்லா கிளறி கொடுத்துக்கலாம். உப்பு காரம் எல்லாமே கரெக்டாக இருக்குது. எண்ணெய் இன்னும் கொஞ்சம் ஊற்றிக்கலாம். அடுப்பை சிம்மில் வச்சு மூடி வச்சிடலாம். அடுப்பை சிம்மில் வச்சு 5 நிமிஷம் ஆகுது. ஒரு பெரட்டு பெரட்டி விட்டுக்கலாம். இந்த மாதிரி செஞ்சு சுடுசாதத்தோடு பிசைஞ்சு சாப்பிட்டீங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கோவக்காய் நல்லா சுருள வந்துருச்சு. அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். உங்களுக்கு இந்த ரெசிபி பிடிச்சிருந்தனா Kala's Food Hub சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். Thank you friends.